மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025இல் லக்ன ரீதியான பலன்கள் ரிஷப லக்னத்துக்கு, ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரிஷப லக்னக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய சிறப்பும் சனி பகவானுடைய சிறப்பும் உங்களுக்கு வந்து சேரும். அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு யோகக்காரராக வர்றதுனால 11ஆம் இடத்தில் 9, 10க்கு அதிபதியாக இருப்பவர் 12ஆம் இடத்தில் வருகிறார். அதனால வந்து உங்களுக்கு இழந்ததை மீட்டக்கூடிய காலமாகவே இது அமையும். நீங்க இதுவரைக்கும் வந்து எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இழந்ததை மீட்டக்கூடிய காலமாகவே வந்து அமையும்.
உதாரணத்துக்கு பணம் வெளியே கொடுத்திருந்து அது வராம நிக்குது, நான் போய் கேட்டு அந்த பணம் வரவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பணம் வந்து சேரக்கூடிய காலமாக இந்த 2025 புது வருடம் உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் இனிமேல் வந்து இந்த புது வருஷத்துல வேலை உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். வேலையில ஒரு மாற்றம் கிடைக்கும், வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஏன்னா பெண்களும் இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதனால நீங்க பெண்களாக இருந்தாலும் இந்த வருஷத்துல வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். சமூகம் சார்ந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெயர் கிடைக்கும். இதுவரைக்கும் சமூகம் சார்ந்து நீங்க எவ்வளவோ சமூகங்களுக்கு இந்த சமூகம் சார்ந்து ஏதாவது நீங்க நல்ல விஷயங்கள் செய்திருந்தாலும் அதுக்கு நற்பெயர்கள் கிடைக்காம இருந்தாலும் இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஒரு பேரு கிடைக்கும். உங்களுடைய உயர்வு, உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாகவே அமையும். அது மட்டும் இல்லைங்க, 4ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதால் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். மனம் சார்ந்தும் சரி, உடல் சார்ந்தும் சரி, ஆன்மீகத்தை தேடி செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். கேது பகவான் இருந்தா விரக்தி வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. விரக்தி எல்லாம் வராதுங்க. கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய குலதெய்வம் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமையும். இதுவரைக்கும் மன குழப்பங்கள் இருந்தாலும் இந்த புது வருஷத்தில் ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும், தெய்வீகத்துடைய அருள் கிடைக்கும், வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. திருத்தணிக்கு வந்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் பிரத்யங்கா தேவி வழிபாடு செய்யுங்க. பிரத்யங்கா தேவி பார்த்தீங்கன்னா பஞ்சமுக பிரத்யங்கா தேவியாக இருக்கிறாங்க. அற்புதமான பஞ்சமுக பிரத்யங்கா தேவியாக இருப்பாங்க. எல்லா ஆலயங்களுக்கு போனீங்கனாலும் கருவறைக்குள்ள நம்ம போக முடியாது. கருவறைக்கு வெளியே நின்றுதான் நம்ம வழிபாடு செய்ய வேணும். ஆனா இந்த பாத சனீஸ்வர ஆலயத்தில் பிரத்யங்கா தேவி ஒரு 8 அடியில இருக்கிறாங்க. கம்பீரமாக பஞ்சமுகி பிரத்யங்கா தேவியாக இருக்கிறாங்க. நீங்க போய் அந்த அம்பாளை தொட்டு வழிபாடு செய்யலாம். உங்களால முடிஞ்ச ஒரு மல்லிகைப்பூ, வெத்தலை பாக்கு, குங்குமம் இது மட்டும் வாங்கிட்டு வாங்க. அந்த அம்பாள் பக்கத்தாடி உட்கார்ந்து நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. இந்த புது வருஷத்தில் உங்களுக்கு நல்ல முறையான ஒரு வரவு வரும். கூடவே சேர்ந்து விரைய செலவும் வந்து சேரும். பார்த்து செலவு பண்ணுங்க.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மகன் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.